நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தன் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனுக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். திரு அரிசிற்கரை புத்தூர் என்ற திருத்தலத்தில் சுந்தரர் அருளி செய்த திருப்பதிகத்தில் அமைந்துள்ள சில பாடல்களை சென்ற பதிவில் நாம் பார்த்தோம். இந்த தலத்திற்கே பெருமை சேர்க்க வல்லது இந்த தலத்தில் திரு அவதாரம் செய்தருடைய புகழ்த்துணை நாயனார் அவருடைய வரலாறும் அவருடைய பெருமையும் தன்னிகரற்ற ஒரு சிவபூஜையும் ஆகும் என்று குறிப்பிடுவது இந்த பதிகத்தின் மூலமாகவே நாம் அவருடைய பெருமையை தெரிந்து கொள்ள முடிகிறது. நாம் அபிமானத்தால் சொல்வதல்ல, ஆச்சாரிய மூர்த்திகளே அவரை வணங்கி இருக்கிறார். மற்ற நாயன்மார்கள் அப்பர் பெருமானும் ஞானசம்பந்தரும் கூட இதே வரலாற்றை சொல்லி அந்த புகழ்த்துணை நாயனாரை தனது பதிகத்தில் வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருளிய அந்த திருப்பாடல் ஆறாவது பாடலாக அமைந்திருக்கிறது. அகத்து அடிமை செய்யும் அந்தணன் தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான். இந்த புகழ்த்துணை நாயனார் என்பவர் அந்த தலத்தில் வசித்து வந்தவர். தினந்தோறும் அரிசிலாற்றிலிருந்து குடத்தில் நீரை சுமந்து கொண்டு வந்து பெருமானுக்கு நீராட்டி அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் செய்து வழிபட்டு வரும் உடைய மரபை உடையவர். அந்த மரபில் வந்தவர் ஆதிசைவர், வழி வழி அடிமையாக இருக்கக்கூடிய ஆதிசைவர் குடும்பத்தில் வந்தவர். அதை சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்லும் பொழுது அரிசியில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான் என்று குறிப்பிடுகிறார். அதை நாம் வேர்வையாக சொன்னால் அரிசியில் புனல் கொண்டு உவந்து ஆட்டுகின்றான் என்றும் சொல்லலாம். அந்த அரிசியில் புனலை கொண்டு வந்து பெருமான் மனத்தை ஒரு நிலைப்படுத்தி மிக்க மகிழ்ச்சியோடு அந்த அபிஷேகத்தை செய்வது என்பது எப்படி என்பதை இவர் செய்து காட்டுகிறார் நமது நாயனார், புகழ்த்துணை நாயனார். ஒரு நாள் என்ன ஆயிற்று, பஞ்சத்தின் காரணமாக அந்த ஊரே வேறு வழி இல்லாமல் இடம் பெயரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஊரில் இருந்த அனைவரும் அந்த ஊரை விட்டு போய்விடுகிறார்கள். எஞ்சியவர் நமது உள்துணை நாயனாரும் அவரது துணைவியாரும் தான். இருந்த போதிலும் தனது கடமையை தவறவே இல்லை. அந்த அரிசில் புனல் கொண்டு வருவதும் அதை பெருமானுக்கு உவந்து ஆட்டுவதும் தனது கடமையாக கொண்டவர் அவர். அப்படி இருக்கும் பொழுது உண்ண உணவு இல்லாமல் இருக்கும் பொழுது தன்னை அறியாமல் ஒரு மயக்கம் ஒன்று ஏற்படுகிறது. மிக தளர்வு எய்தி தளர்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. மிக தளர்வு எய்தி குடத்தையும் நும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும். அந்த தளர்ச்சியின் காரணமாக அந்த கொண்டு வந்த குடத்தை, நீரோடு இருக்கக்கூடிய அந்த குடத்தை அபிஷேகம் செய்யும் பொழுது தன்னை அறியாமல் பெருமானுடைய திருமுடியின் மீது விழுத்திட்டு அது விழும்படியாக நேர்ந்து விட்டது. பெருமான் பதைத்து விட்டாராம். சுவாமி மீது அந்த அபிஷேக குடத்தை நாம் போட்டு விடுவதாவது என்று நடுங்கி விட்டார். அதை சுந்தரர் அதையும் குறிப்பிட மறக்கவில்லை. மிக தளர்வு எய்தி குடத்தையும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும், அதை நடுங்கி அப்படியே மூர்ச்சையாகி கீழே விழுந்து விட்டார். அவருடைய திருத்தொண்டை பாராட்டும் முகமாக பெருமான் அவருக்கு தினந்தோறும் ஒரு படி காசு வரும்படியாக அருளி செய்தாராம். அவருடைய அந்த துயிலின் கண் எழுந்தருளினார் பெருமான். ஊரில் உள்ள அனைவரும் இந்த ஊரை விட்டு அகன்ற போதிலும் எனக்காக நீ இந்த திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறாய் அப்பா, உனக்கு நான் தினந்தோறும் இந்த பஞ்சம் நீங்கும் வரையில் உனக்கு படிக்காசு வைக்கிறேன் என்று படிக்காசு வைத்தார். நமக்கு திருவீழிமிழலையில் படிக்காசு வைத்தது போல இங்கு படிக்காசு வைக்கிறார் அந்த ஒரு நாயனாருக்கு. அவர் படிக்காசு வைத்தபடியால் படிக்காசு நாயகர் என்று ஒரு பெயர் அவருக்கு வழங்கப்படுகிறது.
அந்த படிக்காசு வைத்த பரமனை சொர்ணபுரீஸ்வரர் என்ற ஒரு பெயரும் தற்காலத்தில் வழங்கப்படுகிறது. ஒருவேளை பொற்காசுகளாக அளித்திருப்பாரோ என்னவோ இருக்கலாம். அதற்கும் மேலே எது கொடுத்தாலும் நம்ம நாயனாருக்கு தகும். ஏனென்றால் சூழ்நிலை அவ்வாறு இருந்தது. எதுவுமே இல்லை, யாருமே துணை இல்லை, தனக்கு உண்ண உணவு இல்லை என்னும் நிலை வரும்பொழுது அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அதையும் பொருட்படுத்தாமல் உயிர் இருக்கும் வரையில் பெருமானுக்கு நாம் சேவை செய்துவிட்டுத்தான் நாம் இந்த நில உலகை விட்டு நீங்க வேண்டும் என்று திடமாகியிருந்த ஒரு ஆதிசைவர் அவர். ஆதிசைவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்குவோர் அவர்தான். ஆதிசைவர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்து காட்டியவர் நாயனாரும் அவர்தான். சிவபூஜை எந்த சூழ்நிலையிலும் விடக்கூடாது, நான் ஏற்றுக்கொண்ட பணியை என்று செய்து காட்டிய அந்த அருளாளர் இந்த தலத்தில் பெருமானுடைய அருளை பெற்றார். அதை அவர் காலத்துக்கு பின்னால் வந்த தேவாரம் மூவரும் அதை சிறப்பித்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய பெருமை என்ன என்று சொல்லுவது. வகுத்து அவனுக்கு நித்தல் படியும் வரும் என்று ஒரு காசினை நின்ற நன்றி புகழ்த்துணை கை புகச் செய்து வந்தீர் பொழிலா திருப்புத்தூர் புனித நீரே. புகழ்த்துணைக்கும் அடியேன் என்று சொன்னது போல இங்கு புகழ்த்துணையினுடைய கையில் வருமாறு அந்த படிக்காசு தந்தருளியிருக்கிறார். அந்த படிக்காசு வைத்த பரமன். பழிக்கும் பெருந்தக்கன் எச்சம் அழிய பகலோன் முதலா பல தேவரையும் தெளித்திட்டு அவர் அங்கம் சிதைத்து அருளும் செய்கை என்னை கொலோ மைகொள் செம்மிடற்றீர். மையார் கண்டன், நீலகண்டன். இந்த பெருமான் தக்ஷனுடைய யாகத்தில் சூரியன் முதலாகிய தேவர்கள் எல்லோரையும் தண்டித்தாராம். அவர்கள் செய்த தவற்றை தண்டிக்க வேண்டியது உலகுக்கே தகப்பனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய ஒரு கடமை. நம்மையெல்லாம் திருத்தி ஆட்கொள்ள வேண்டியது அவருடைய பொறுப்பு தான், இதில் சந்தேகமே இல்லை. நாம் அன்றாடம் தவறு மட்டுமே செய்து கொண்டிருப்பவர்கள், இதில் விதிவிலக்கே இல்லை. அறிந்தோ அறியாமலோ நாம் பல தவறுகளை செய்து வருகிறோம். அவற்றையெல்லாம் பொறுத்து அருள வேண்டியது பெருமானுடைய கடமை. அவனுக்கே குற்றேவல் புரிந்து அடியனுடைய குற்றங்களை எல்லாம் களைந்து அந்த குற்றம் ஓராய் என்கிறார் ஞானசம்பந்தர். குற்றத்தை நீ பொருட்படுத்தாதே. கொள்கையினால் உயர்ந்த நிறை உடையார் இடர்களையாய் நெடுங்களம் ஏவனே. ஏதாவது ஒரு நிறை இருக்காதா? அதுவும் அறியாமல் செய்த நிறை. நான் ஏதாவது சிவதர்மம் செய்யணும் என்று நினைத்தால் எனக்கு மனம் வருவதில்லை. அப்படி ஏதாவது ஒன்று செய்து விட்டால் அதை நான் எப்படி ஏற்றுக்கொள்றது என்றால் அதற்கு நான் தகுதி உடையவனே அல்ல என்று தெரிந்த போதிலும் நான் இதை செய்து கொண்டிருக்கிறேனே. நாம் எவ்வளவு அறியாமை உடையவர்கள் என்று நாம் ஒவ்வொருவரும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அங்கு அந்த தேவர்களை எல்லாம் தண்டித்து விட்டு அவனுக்கு அவர்கள் அனைவருக்கும் பின்னால் அருள் செய்தவனும் அதே பெருமான் தான். தண்டித்து விட்டால் நிர்மூலமாக்கி விடுவது என்று அர்த்தம் அல்ல, வென்று விடுவது என்று வேண்டுமானால் சொல்லலாம், கொன்று விடுவது என்று ஒருவாரும் செய்ய மாட்டார் நமது சிவபெருமான். விழிக்கும் தழை பீலியோடு ஏலம் உந்தி விளங்கும் மணிமுத்தோடு பொன் வரன்றி அழிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகன் நீரே. ஏ முத்து பொன் ஏலம் மயிர்பீலி இவற்றையெல்லாம் அந்த ஆறு அடித்து கொண்டு வருகிறது, அரிசிலாறு. அதை இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். பறைக்கண் நடும் பெய்கணம் பாடல் செய்ய குரல் பாரிடங்கள் பறைதாம் முழங்க பிறைகொள் சடைதாழ பெயர்ந்து நட்டம் பெருங்காடு அரங்காக நின்று ஆடல் என்னே. இவருடைய ஆட்டம் திருநடனம் எப்படி நடக்கிறது என்று பார்த்தால் சுற்றிலும் பேய்க்கூட்டங்கள் இருக்கின்றன, பேய்கணங்கள், குண்டை குரல் பூதங்கள் விளங்குகின்றன. குழும அவர்கள் எல்லாம் சேர்ந்து பெருமானை துதிக்கிறார்கள், பேய்கணங்கள் துதிக்கிறார்கள். அப்படி குண்டை குரல் பூதம் குழும அனல் ஏந்தி ஆடுகின்றான்.
அவர்கள் வெறும் ஆடல் மாத்திரமா செய்கிறார்கள். இந்த பேய்கணங்கள் பாடலும் செய்கிறார்கள். அவர்கள் பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள், வேங்குழலை ஊதுகிறார்கள், முழவை கொட்டுகிறார்கள். இதையெல்லாம் இன்றும் நாம் பல சிற்பங்களில் பல ஆலயங்களில் பார்க்கிறோம். பூதகண வரிசை என்றே ஒன்று இருக்கும். சுவாமி பிரதட்சணம் செய்து வரும்பொழுது சோழர்கள் காலத்து ஆலயங்களில் பூதகண வரிசை, யாழி வரிசை, இப்படியெல்லாம் அவர்களுடைய திருக்கோயில் அமைப்பே அப்படித்தான் இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த பேய்கணங்கள், குரல் பூதங்கள் எல்லாம் ஒன்று வீணை வாசிக்கும், ஒன்று புல்லாங்குழல் வாசிக்கும், இன்னொரு கணம் நடனமாடும், ஒன்று பாடுவது போல ஒரு குறிப்பை காட்டும். இப்படியெல்லாம் விசித்திரமான ஒரு காட்சிகளை நாம் அங்கே ஒவ்வொரு கோயிலிலும் பார்க்கிறோம். சோழ நாட்டு திருத்தலங்களில் அநேகமாக இது மிகுதியாக காணப்படுகிறது. அந்த பேய்கணங்கள் பாடுகின்றன. குரட்பாரிடங்கள் பறைதா முழங்க, இவர் பறை ஒலிக்கிறார்கள். அப்பொழுது பெருமான் என்ன செய்கிறான்? பிறைகுள் சடைதாழ பெயர்ந்து நட்டம் பெருங்காடு அரங்காக நின்று ஆடல் என்னே. இந்த காடே உனக்கு அரங்கு போல விளங்குகிறது. காடே இடமாவது ஞானசம்பந்தர் வாக்கில். அப்படி பிறை கொண்ட அந்த சடை பின் சடை, பின்தாழ் சடையானை என்று ஞானசம்பந்தர் சொல்வது போல இந்த சடை தாழ்ந்து ஆடுகிறான். நிதானமாக ஆடக்கூடிய ஒரு ஆனந்த தாண்டவம் தில்லையம்பலத்தில் அப்படித்தான் பார்க்க முடியும். பின்தாழ் சடையானை என்று ஞானசம்பந்தர் சொன்னது முற்றிலும் அதற்கு பொருத்தமாகத்தான் இருக்கும். அது என்ன விசித்திரமான ஒரு நடனம் என்று வியக்கிறார். கரைகொள் மணிகண்டமும் திண்தோள்களும் கரங்கள் சிரம் தன்னிலும் கச்சுமாக பொறிக்கொள் அறவும் புனைந்தீ பலவும் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. இந்த கருத்த கண்டம் மணிகண்டம், அவனுக்கு மணிகண்டன் என்றே ஒரு பெயர் உண்டு. நீலகண்டம் என்பது போல மணிகண்டன். திண்மையான தோள்களை உடையவன், எண்தோள், கரங்கள், சிரம், இவையெல்லாம் ஒவ்வொரு அங்கமாக பார்த்தாலும் எல்லாமே அதி அற்புதமாகத்தான் இருக்கும். அவனுடைய திருவடியை கண்ட கண் கொண்டு மற்ற இனி காண்பது என்ன என்கிறார் அப்பர் பெருமான். அது திருவடியை, அவனுடைய சிரிப்பை, அவனுடைய ஆடல் அழகை பார்த்த கண்களால் வேறு எதைத்தான் பார்க்க வேண்டும்? அதை அனுபவித்தவர்களுக்கு மாத்திரம்தான் அது விளங்கும். மற்றவர்களுக்கெல்லாம் விளங்குவது மிகவும் கடினம்.
இந்த பாம்பை அறையில் கட்டியிருக்கிறான், கச்சு போல கட்டியிருக்கிறான். அதை புனைந்தீர் என்கிறார். அதை புனைதல் என்பது ஒரு அழகுக்காக, அழகு சேர்ப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு செயல். பாம்பை அறையில் கட்டுவது இது புனிவதாக அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று பார்த்தால் அதுவும் அவனுக்கு ஏற்புடையதாகத்தான் இருக்கிறது. இது மாத்திரமா, பலவும் புனைந்தீர், எல்லாவற்றையும் நீர் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர், புனைந்திருக்கிறீர். பொழிலா திருப்புத்தூர் புனித நீரே என்கிறார். மழைக்கள் மடவாளை ஓர்பாகம் வைத்தீர், வளர்புன் சடை கங்கையை வைத்து உகந்தீர். முழைகொள் அறவோடு என்பு அணிகலனா முழு நீர் மெய் பூசுதல் என்னை கொலோ. அம்பிகையை பாகமாக ஏற்ற நீர், கங்கையை ஜடையில் புனைந்த நீர், நாகத்தையும் எலும்பையும் அணிகலன்களாக ஏற்ற பெருமானே, முழு நீர் மெய் பூசுவது என்ன, என்ன காரணம் பற்றியோ என்று சொல்கிறார். எதுவுமே இல்லாதவன் போல எதற்காக இப்படி நடனமாடுகிறாய், உலகம் முழுவதும் உடையவனாயிற்றே நீ என்று வியக்கிறார். கழைகொள் கரும்பும் கதலிக்கனியும் கமுகின் பழுக்காயும் கவர்ந்து கொண்டு இட்டு அழைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகன் நீரே. இந்த அரிசிலாறு எவற்றையெல்லாம் தள்ளி கொண்டு வருகிறது? கரும்பு, கதலி என்பது வாழை, வாழைக்கனி, கமுகு, இப்படி எல்லாவற்றையும் அந்த நீரோட்டத்தில் நாம் காண்கிறோம். கடிக்கும் அறவால் மலையால் அமரர் கடலை கடைய எழு காலகூடம் ஒடிக்கும் உலகங்களை என்று அதனை உமக்கேயே அமுதாக உண்டீர் உமிழீர் இடிக்கும் மழை வீழ்த்து இழுத்திட்டு அருவி இருபாலும் ஓடி இறைக்கும் திரைக்கை அடிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகன் நீரே. தேவர்களும் அசுரர்களும் இந்த பாற்கடலை கடைகிறார்கள். அந்த பாம்பு சுற்றி கடைகிறார்கள். அந்த மலையை மத்தாக கொண்டு அமரர் கூட்டம் ஒரு புறம், அசுரர் கூட்டம் ஒரு புறம்.
அந்த அரவோ எப்பொழுது நஞ்சம் உமிழும் என்று தெரியாது, எப்பொழுது நம்மை கடிக்கும் என்பதும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் இருந்தது. இது காலகூட நஞ்சை உமிழ்ந்து விட்டால் இந்த உலகம் என்ன ஆகும் என்று பார்த்தால் ஒடிக்கும் உலகங்களை முழுவதுமாக அழித்துவிடும் என்று அதனை உமக்கே அமுதாக உண்டீர். இதை உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற பெருங்கருணையோடு அதை அமுதமாக ஏற்று அதை உண்டானாம் பெருமான். உமிழீர், அதை திரும்பவும் உமிழ்ந்து விடவில்லை, அதை கண்டத்தே இருத்தி வைத்து விட்டான். நீலகண்டனாக விளங்கினான். இந்த வீரச் செயலை, இந்த அருளி செயலை எத்தனையோ பாடல்கள் தேவாரம் பாராயணம் செய்யும் பொழுது பார்க்கிறோம். நமது குருநாதர்கள் இந்த முப்புறம் எரித்தது, யானையை வென்றது, கடல் நஞ்சை அமுதமாக கொண்டது என்ற இந்த போன்ற வரலாற்று செய்திகளை எல்லாம் அடிக்கடி நமக்கு நினைவூட்டுகிறார்கள். என்ன காரணம்? அந்த பெருமான் ஆண்டில நேல், அதாவது அந்த நேரத்தில் வந்து இந்த விஷத்தை அமுதமாக கொள்ளாமல் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் நினைத்து பார்க்கவே முடியவில்லை. இந்த உலகத்தில் ஒரு ஈ எறும்பு கூட மிஞ்சி இருக்காது, அவ்வளவு எரிந்து போய்விடும். அந்த நேரத்தில் நமக்கு காப்பாற்றுகிறார். ஆகவேதான் சுந்தரமூர்த்தி சுவாமி சொன்னது போல இவரை தவிர வேறு எவரையும் இறைவன் என கொள்ளவே கூடாது என்று சொன்னாரே, அது முற்றிலும் உண்மை. அந்த அருளி செயலை வேறு எந்த தெய்வமும் செய்ய முன்வரவில்லை. சிவபெருமான் ஒருவனே அதை செய்து அனைத்து உலகங்களையும், அனைத்து தேவர்களையும், அனைத்து அண்டங்களையும், எல்லாவற்றையும் அண்டத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய உயிர்களையும் உயிரற்றவைகள் அனைத்தையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய வள்ளல். ஆகவே அந்த பெருமானை நாம் ஒருபோதும் மறக்கலாகாது, மறக்கவே முடியாது, மறக்கவும் கூடாது. அப்படி நாம் மறந்தால் நாம் நன்றி உடையவர்களாக இருக்கவே முடியாது. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்றார் திருவள்ளுவர். எல்லோருக்கும் உய்வு உண்டு, ஆனால் இந்த நன்றி இல்லாதவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு உய்வே கிடையாது. நன்றி மறத்தல் என்று சொல்வார்கள். அதை செய்த நன்றி சிறியதாக இருந்தாலும் தனித்தனியாக இருந்தாலும் பனையளவாக கொள்வார்களாம். அதனுடைய அருமையை அந்த உரிய நேரத்தில் செய்யக்கூடிய உதவி இருக்கிறது.
அது மனிதர்களுக்கு இடையிலேயே அப்படி இருக்கும் பொழுது தெய்வம் எப்படி ஒரு கருணையோடு செய்யும் பொழுது நாம் அதை மறக்கலாமா என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் அதை நினைவூட்டுவதற்காகத்தான் நாம் இந்த பிரதோஷ காலங்களில் நீலகண்டனை, அந்த பரமேஸ்வரனை நாம் நினைக்கிறோம், வழிபடுகிறோம், கோயிலுக்கு செல்கிறோம், உபவாசம் இருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய நன்றி செயல்களாகத்தான் நினைக்க வேண்டுமே ஒழிய கோவிலுக்கு சென்று வருவது எதற்காக என்று நாம் சிந்திக்க வேண்டும். அன்றைய தினத்தில், அன்றைய மாலை பொழுதில் என்ன நடந்தது, எப்படி இந்த உலகத்தை எல்லாம் பெருமான் காப்பாற்றினான், காப்பாற்றிவிட்டு இந்த ரிஷபத்தின் கொம்பிற்கு இடையில் தாண்டவ காட்சி அனைத்து தேவர்களுக்கும் வழங்கினான் என்று புராணங்கள் சொல்கின்றனவே, அதை நாமும் காண வேண்டாமா என்ற ஏக்கத்தோடு அந்த பிரதோஷ தினத்தில் ஈஸ்வரனை நாம் தரிசிக்க வேண்டும். இந்த எதுவுமே இல்லாமல் வேடிக்கை பார்ப்பது போல அங்கு நின்றுவிட்டு பிரசாதத்தை வாங்கி கொண்டு வருவது ஒன்றே இன்று பல கோயில்களில் காணப்படுகிறது. நமது துர்பாக்கியம்தான். அங்கு இருப்பவர்கள் யாராவது பெரியவர்கள், புராணங்களை எல்லாம் வாசித்தவர்கள், திருமுறைகளை வாசித்தவர்கள் அங்கு குழுமி இருக்கக்கூடிய மக்களுக்கு இதை எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு தெரியாது, நாம் சொன்னால் கேட்டுக்கொள்வார்கள். பிரசாதத்துக்காக வருகிறார்கள், அப்படி அல்ல, பிரசாதம் எங்களுக்கு முக்கியமில்லை என்று வந்து விடுவார்கள். பெருமானே எங்களுக்கு முக்கியம் என்று வந்து விடுவார்கள். அந்த நிலை ஏற்பட வேண்டும். அதற்காகத்தான் அந்த நன்றியோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதை தேவாரம் பல இடங்களில் நமக்கு எடுத்துரைக்கிறது. உண்டீர் உமிழீர் என்கிறார். அதை திரும்ப உமிழவே இல்லை, அது இன்னும் கண்டத்திலே தான் இருக்கிறது, நீலகண்டமாகத்தான் இருக்கிறது. கரை இலங்கு கண்டனே என்கிறார் ஞானசம்பந்தர். அந்த நீலக்கரை இன்னும் அவரை விட்டு அகலவே இல்லை. ஆகவே அந்த கரையோடு நீலக்கரையோடு இருக்கக்கூடிய அந்த கண்டத்தை இந்த பொன்னார் மேனியோடு சேர்த்து பார்க்கும்போது எவ்வளவு அழகாக இருக்கிறது. அது கற்பனை பண்ணி செய்து பார்க்கும் பொழுது கூட அது நமக்கு மனத்திற்கு ஆனந்தத்தை தான் அளிக்குமே ஒழிய வேறு எதையே நமக்கு நினைக்க தூண்டவே தூண்டாது. இடிக்கும் அழை வீழ்த்து இழுத்திட்டு அருவி இருபாலும் ஓடி இறைக்கும் திரைக்கை அடிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகன் நீரே. இந்த அருவி எப்பொழுது வெள்ளமாக மாறும்? சிறு புனலாக இருக்கக்கூடிய ஒரு அருவி, அதாவது நதி, திடீரென்று மழை வந்துவிட்டால் அத்தனை மழையும் இந்த அருவி பெரிய பிரளயமாக அல்லவா ஓடி வருகிறது என்றும் நாம் பார்க்கிறோம். பல மலை பிரதேசங்களில் அருவிகள் மெல்லியதாக விழுந்து கொண்டிருக்கும். திடீரென்று பெரும் காற்றோடு பெரிய மழை பிடித்து விட்டால் அந்த அருவியினுடைய அளவு நம்மால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அதுபோல பெரும் பிரளயமே வந்துவிட்டதோ என்று பயங்கரமான ஓசையோடு அது ஓடி வரும். அதுதான் அந்த வெள்ளம் என்று சொல்கிறோம். அருவி வெள்ளம் எடுத்து ஓடுகிறது என்று சொல்கிறோம். அதே போல ஓடி வரும்பொழுது ஓசை இன்னும் அதிகமாக ஆகிவிடும். அந்த நீர் அருவி பாயும் பொழுதே ஓசை ஏற்படும். இதுபோல வெள்ளமாக பாய்ந்து ஓடி வரும்பொழுது சுந்தரர் சொல்கிறார், இருபாலும் ஓடி இறைக்கும், சப்திக்கும், அதை ஒலிக்கும் என்று அர்த்தம். இறைக்கும் திரை கை அடிக்கும், அப்படி கைகள் தரைகளாகிய கைகளால் அடித்து மோதிக்கொண்டு வருவதால் அந்த அரிசில் கரை, அந்த அரிசில் ஆறு ஒரு பெரிய சப்தத்துடன் ஒலியுடன் அங்கு பாய்ந்து ஓடுகிறது என்று சொல்கிறார். காரூர் மழை பெய்து பொழி அருவி கழையோடு அகில் உந்திட்டு இரு கரையும் போரூர் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலார் திருப்புத்தூர் புனிதர் தம்மை. ஆரூரன் அருந்தமிழ் ஐந்தினோடு ஐந்து அழகால் உரைப்பார்களும் கேட்பவரும் சீரூர் தரு தேவர்கணங்களோடும் இணங்கி சிவலோகம் அது எய்துவரே. ஏ இந்த திருப்புத்தூர் புனிதன் நீரே என்று சொன்னவர், இந்த திருப்புத்தூர் புனிதர் தம்மை ஆரூரனுடைய அருந்தமிழ்கு பரவி இருக்கிறது என்று சொல்கிறார் நிறைவு பாடலில். சில ஊர்களுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பதிகங்கள் பார்க்கும் பொழுது சில ஊர்களில் 11 பாடல்கள் அமைந்திருக்கும். அதில் இது ஒன்று. பெருவாரியாக பார்த்தால் 10 பாடல்கள் அமைந்திருக்கும். இந்த ஊருக்கு 11 பாடல்கள் அமைந்த ஒரு திருப்பதிகம் இது. அந்த அருந்தமிழாகத்தான் அதுவும் 11 பாடல்களும் அருந்தமிழ் தான். ஐந்தினோடு ஐந்து 10, 10 பாடல்கள். அவற்றை எப்படி உரைக்க வேண்டும்? அழகால் உரைக்க வேண்டும். அந்த ஏனென்றால் அது அழகார் திருப்புத்தூர். அது அழகார் திருப்புத்தூரில் விளங்குவோனும் அழகன், பாடிய இந்த செந்தமிழும் அழகு உடையது. உரைப்பவர்களும் அந்த அருமையை தெரிந்து கொண்டு அழகால் உரைப்பார்கள், உரைக்க வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய விருப்பம். அது மாத்திரமில்லை, எல்லாரும் பாட முடியவில்லையே என்று ஏங்குபவர்களுக்காக சொன்ன வார்த்தை இது. தற்காலத்தவர்கள் பலவர் எங்களுக்கு தேவாரம் பாட முடியவில்லையே என்று ஏக்கப்படுபவர்கள் உண்டு. ஆனால் பாராயணம் செய்வதற்கு எந்த தடங்களும் இல்லை. படிக்கலாம், பாராயணம் செய்யலாம்.
இப்பொழுது அதை அழகாக இந்த பாடுபவர்கள் இந்த பதிகத்தை யார் இருக்கிறார்களோ அவர்கள் வாயிலாக இந்த பதிகத்தை கேட்டால் அவர்களுக்கும் அதே புண்ணியம் உண்டு. உரைப்பார்களும் கேட்பவரும் என்கிறார். இந்த பதிகத்தை படிப்பவர்கள், அதனை கேட்பவர்கள் அனைவரும் தேவர்கணங்களோடு சிவலோகத்தை சென்று அடைவார்கள். இதை விட என்ன வேண்டும்? இந்த பதிகத்தினுடைய சிறப்பை அவர் வாயிலாகவே கேட்பது ஒரு இன்பம். அதைத்தான் இந்த நிறைவு பாடல் நமக்கு உபதேசித்து அருளுகிறது. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, எனக்கு ஆறுமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.